அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். ஒருவருடைய காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நமக்கு நல்லது, யார் காலில் விழுகலாம், யார் காலில் விழக்கூடாது, சிறுவர்கள் காலில் விழலாமா, இந்த மாதிரி தகவலை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஒருத்தருடைய காலில் விழுகணும் அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவுமே ஒரு இறை துணை கொண்டு அவங்களுடைய கர்மாவை கழிக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவங்களும் பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தருடைய காலில் விழுகும்போது நமது கர்மாவின் ஒரு பகுதி கண்டிப்பாக நம்ம யார் காலில் விழுகிறோமோ அவங்களுக்கு வந்து அந்த கர்மா வந்து போய் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கர்மா அவங்களுக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் அவங்க லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிளை, அதாவது நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க நேரிடும் கண்டிப்பாக. இப்போ சிறுவர்கள் காலில் வந்து நம்ம விழுந்தோம் அப்படின்னா நம்ம கர்மா இப்போ அந்த குழந்தைகளுக்கு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதனால தான் பெரியவங்கெல்லாம் சின்னவங்க காலில் விழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதில் வேறு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. நம்ம வந்து அவங்க காலில் விழுகும்போது கண்டிப்பாக அந்த சிறுவர்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதே ஒரு குலதெய்வ கோயிலில் இந்த குழந்தைகள் வந்து ஒரு சாமி வந்து ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒவ்வொரு குலதெய்வ கோயிலில் வந்து குழந்தைங்க மேலே சாமியை வந்து இறக்கி அவங்கள வந்து ஆட செய்வாங்க. அந்த சாமி உருவத்தில் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க காலில் விழுகிறதுல ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ஒரு சக்தி இருக்கும்போது நம்ம அவங்க காலில் விழும்போது நம்ம கர்மா வந்து அந்த தெய்வமே ஏற்றுக்கொள்ளும். குழந்தைக்கும் அதுக்கும் கண் கண்டிப்பாக சம்மந்தம் கிடையாது. பொதுவாக நம்ம அம்மா அப்பா காலில் விழுகிறது தான் ரொம்பவுமே சிறப்பு. அதை விட ஒரு பெரிய புண்ணியம் வேறு எதுவுமே கிடையாது. அதை தாண்டி குருமார்கள் காலில் கண்டிப்பாக விழலாம். அதுலேயும் நமக்கு நிறைய நன்மை ஏற்படும். ஏன்னா இவங்களாம் அந்த பொசிஷன் நம்ம நமக்கு குருவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நம்ம கர்மாவை கழிக்கக்கூடிய சக்தி படைத்தவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதை தவிர நீங்கள் உங்களுக்கு பார்க்குறவங்க கால்லெல்லாம் விழுந்தீங்க, கொஞ்சம் வயசானவங்க பெரியவங்க இந்த மாதிரி விழுந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கர்மா வந்து அவங்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். அவங்க ஒரு நல்ல ஒரு இறை துணை கொண்டு நல்ல சாமி பக்தி இறையருள் பெற்ற ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவங்களாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்க காலில் விழுகும்போது நம்மளுடைய கர்மா வந்து அவங்கள பெருசாக பாதிக்காது. அதாவது ஒருத்தரை நம்ம காலில் விழுக வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கண்டிப்பாக இருக்கணும். கர்மாவை கழிக்கக்கூடிய சக்தி நம்ம நிறைய தான தர்மங்கள் செஞ்சுருக்கணும், நிறைய இறை பக்தியோடு இருக்கணும். இந்த மாதிரி நிறையா ஒரு ப்ரொசீஜரோடு இருந்தால் தான் நம்ம நம்ம அதாவது நம்ம ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இருந்தால் தான் நம் ஒருத்தரை வந்து நம்ம காலில் விழுகிறதுக்கு அனுமதிக்கணும். இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கர்வமாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் நம்ம காலில் விழுகணும், அதான் பெரியவங்களாக இருப்பாங்க, அந்த வீட்டில் எல்லோரும் நம்ம காலில் விழுகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, பேராசை அந்த மாதிரிலாம் இருப்பாங்க ஒரு சிலர்லாம். அந்த மாதிரி காலில் விழுகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க, கர்வம் கொண்டவங்களுக்கெலாம் கண்டிப்பாக இந்த கர்மா வந்து அவங்கள போய் கண்டிப்பாக பாதிக்கும். மெயினாக நல்ல உள்ளம், நல்ல குணம், இதெல்லாமே நல்ல சிந்தனை, இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கணும் ஒருத்தரை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா. அதனால் நீங்கள் யார் காலில் விழுந்தாலும் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு அந்த தகுதி கண்டிப்பாக இருக்கா, இல்லை அவங்க கண்டிப்பாக நம்ம அவங்களோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு தான் நம்ம அவங்க காலிலே விழு கண்டிப்பாக விழுவோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒருத்தருடைய காலில் விழுகும்போது கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன், அவங்களுடைய குணம், கேரக்டர் எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் அவங்க காலில் விழுந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் பாதிப்பு கிடையாது, நமக்கும் பாதிப்பு கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற ஆன்மீக தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.